சகோதர சமுதாயமே என அனைவரையும் அழைத்து, மனித நேயத்துடன் அனைவரையும் அழைத்து சிறப்பானதொரு விளக்கத்தை அளித்து வரும் பிஜே அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எனது கேள்வி என்னவென்றால், படைத்தவன் தான் இறைவன் என்றால் நம் அனைவரையும் படைப்பது நமது பெற்றோரே. எனவே ஓரிரை தத்துவத்தின்படி ஒரு மனிதனுக்கு ஒரு அம்மா ஒரு அப்பா தான் இருப்பார்கள். அப்படி பார்த்தால் பெற்றோர் இறைவன் தான். இது குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்ற விளக்கத்தை கூறுமாறு கேட்டுக்கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன்.
சரி, அதாவது
எனது பெயர் வரதராஜ்.
சரி சரி, அவருடைய வாதம் என்னன்னு சொன்னா, படைத்தவன் இறைவன் என்று சொல்றீங்க, பெற்றோர் தான் மனுஷனை படைக்கிறாங்க, அதனால தாய் தந்தை தான் என்னது இறைவன் தெய்வம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு இருக்கிறார். படைக்கிறது மட்டும் இறைவனுடைய வேலை இல்லை, இறைவனுடைய பல வேலைகள் அது ஒரு வேலை. இறைவனுடைய கோடிக்கணக்கான அலுவல்கள்ல அது ஒரு வேலை. படைத்தல், காத்தல், உணவளித்தல், நோய் தீர்த்தல், வசதியை தருதல், இப்படின்னு அத்தனை வேலைகள் இருக்கிறது. நான் பிச்சைக்காரனா இருக்கிறேன், தாயே எனக்கு பணக்காரனா இருக்கிறேன், தாய்க்கு ஆக்க முடியுமா? கடவுள் செய்யற வேலையை செஞ்சா தானே கடவுளுங்களா? அப்ப கடவுளேன்னு சொல்லி தாயிட்ட போய் நான் கேட்கிறேன், தாயே நான் வயிற்று வலியில துடிக்கிறேன் குணமாக்குங்க, தாய்க்கு குணமாக்க முடியுமா? ஆஸ்பத்திரி தான் தூக்கிட்டு போக முடியும், தாயால குணமாக்க முடியுமா? அந்த ஆற்றல் இல்லைங்கும் பொழுது வெறுமனே படைச்சாங்க பெத்தாங்கன்றனால கடவுள்ன்ற கூடாது. இன்னும் சொல்ல போனா அவங்க தான் படைக்கிறாங்கன்னு கேட்டா கல்யாணம் பண்ண ரெண்டு பேரும் படைச்சுக்கிட்டே இருக்கணும். எத்தனை பேருக்கு முடியல? இப்ப அதுக்கு மேல ஒருத்தன் உட்கார்ந்து தீர்மானிக்கிறாப்புல தெரியுது. எத்தனை பேர் கல்யாணம் பண்றாங்க? 5 வருஷம் ஆகி புள்ள இல்ல, 10 வருஷம் ஆகி புள்ள இல்ல, 15 வருஷத்துல புள்ள பிறக்குது, 40 வயசுல புள்ள பிறக்கிற ஆளுங்க இருக்கிறாங்க, புள்ளையே இல்லாம மூத்தா போயிடுறவங்க இருக்கிறாங்க. அப்ப அது நம்ம வேலை இல்லைங்கிற மாதிரி தெரியுது. எத்தனை பேர் வந்து வேணான்னு போய் சேருவான், புள்ள உண்டாயிரும். இவன் படைக்கவே நினைக்கல, குடும்ப கட்டுப்பாடுலாம் பண்ணிருப்பான், அதையும் தாண்டிக்கிட்டு போய் நெஞ்சிரு கேஸ் போடுவான் டாக்டர் மேல. நடந்தா இல்ல சம்பவங்கள்? குடும்ப கட்டுப்பாடு பிறகு ஒரு பொம்பளை புள்ள பெற்று அந்த டாக்டர் மேல கேஸ போட்டு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. அப்ப இவங்க படைக்கிற நீயத்து, நான் படைக்கிற எண்ணம் கூட இவர்களுக்கு கிடையாது. இவங்க ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க, அவ்வளவுதான் இவங்க வேலை. மீதி உள்ள இந்த செட்டிங்கள் பூரா அந்த விஞ்ஞானி டாக்டர்கிட்ட கேளுங்க, மருத்துவர்கள்ட்ட, ஒரு குழந்தை எப்படி ஜனிக்குதுங்கிறத கேட்டீங்கன்னு சொன்னா அங்க வந்து தாய் தந்தை இவங்க எல்லாம் வேலையே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த லட்ச கோடிக்கணக்கான உயிரணுக்களும் போட்டி போட்டு நீந்திக்கிட்டு போறதையும், அது போய் சின்ன முட்டையை தேடி போறதையும், அதை உடைச்சிக்கிட்டு அதை உள்ள நுழையிறதையும், அந்த மாதிரி அந்த அதிசயங்களை பார்க்கக்கூடிய நேரத்துல நமக்கெல்லாம் ஒரு பங்கும் கிடையாது. உள்ளுக்கு ஒரு பெரிய அதிசய ரகசியங்களை எல்லாம் மனித உடலுக்குள்ள எல்லாம் படைச்சு வச்சு அப்படி உருவாக்குறானே தவிர பெத்ததை உடனே உடனே அவங்களை கடவுள்ன்ற கூடாது. ஆடு கூட தான் ஒரு குட்டியை பெற்றெடுக்குது. அப்ப தாய் ஆட்டை கடவுள்னு சொல்லுவோமா நம்ம? தாய் ஆடு இருக்குல்ல, குட்டியை பெற்றெடுக்குதுல, அதை கடவுள்னு சொல்லுவோமா? கடவுளுங்கிறவன் வந்து நம்மளை படைக்கணும், உணவளிக்கணும், சாவாம இருக்கணும். எங்க அம்மா அப்பா செத்து போயிருவாங்களே ஒரு காலத்துல, அப்ப எப்படி கடவுளா இருப்பாங்க? கடவுள்னா சாவக்கூடாதுல்ல. அதனால கடவுளுங்கிறது அந்த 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 ஸ்டேஜ்ல யாரையும் வைக்கல. கடவுளுங்கிற இடத்துல கொண்டு போய் எதை வச்சாலும் அது தப்பா தான் போயிடும். அதனாலதான் இஸ்லாம் வேணாங்க. தாயை மரியாதை கொடுக்கணும், அதுல இஸ்லாம் கரெக்டா இருக்குது. எந்த அளவுக்கு இருக்கிறது? தாய் சொல்ல மீறி இஸ்லாத்துக்கு விரோதமா சொன்னால் தாய் கட்டுப்படக்கூடாது. பாக்கி எந்த விஷயமா இருந்தாலும் தாய் மனம் கோணாமல் நடப்பதில் தான் உனக்கு சொர்க்கமே இருக்குது. அப்படிலாம் மதிக்கிற விஷயம் வேற, தாயார கடவுளை நினைக்கிறதுங்கிறது வேற, அது கூடாது.